Hi friends, welcome to Rukmani Illam. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது மூணு விதமான முட்டை கிரேவி பண்ண போகிறோம். இது ரைஸுக்கு, சப்பாத்தி, தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். ஆம்லேட் மாதிரி போட்டு ஒரு முட்டை கிரேவி பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு எக்கு பாயில் பண்ணி ஒரு முட்டை தொக்கு பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உடச்சி ஊற்றி முட்டையை வந்து உடச்சி ஊற்றி ஒரு கிரேவி பண்ணியிருக்கேன். ஸோ மூணு விதமான கிரேவி பண்ணியிருக்கோம். இது ஒன்று ஒன்றா நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஆம்லேட் போட் ஆம்லேட் மாதிரி போட்டு ஒரு கிரேவி பண்ணியிருக்கேன். அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் ஒரு நூறு கிராம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு நாலு பெரிய வெங்காயம் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ப்ரௌன் ஆகிற வரைக்கும் இது நல்லா வதக்கிக்கணும் நம்ம. இந்த டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த கிரேவிக்கு. இந்த கிரேவி பார்த்திங்கன்னா சப்பாத்தி, தோசை, ரைஸ் எல்லாத்துக்குமே ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஸோ நல்லா வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா பொன் நல்ல ப்ரௌனிஷாக ஒரு மாதிரி கருகக்கூடாது, ப்ரௌனிஷாக வந்ததுக்கப்புறம் இதை நம்ம எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். அந்த எண்ணெய் அதிலே இருந்துட்டும். எண்ணெயை மட்டும் வடிகட்டிட்டு இந்த வெங்காயத்தை மட்டும் ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். இது நல்லா ஆற வச்சுட்டு இது கூட ரெண்டு தக்காளி, நல்ல பழமான தக்காளி சேர்த்துருக்கேன். இது கூடவே ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கிட்டேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா ஒரு பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம் இந்த மாதிரி. இப்போது அதே கடாயில் அதே எண்ணெய் இருக்குது, அதில் ஒரு பட்டை, ரெண்டு லவங்கம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பொரியட்டும். இது கூட ஒரு அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் டே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்குங்க பச்சை வாசனை போகிற அளவுக்கு. இது கூட ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் ரெட் சில்லி பவுடர், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து நல்லா வத வதக்கிக்கலாம். இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கிட்டு இது கூடவே நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டு எந்த அளவுக்கு நல்லா வதக்கிட்டு இது கூட நம்ம மிக்சியை கழுவி கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். நமக்கு எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். இது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கொஞ்சமாக தண்ணி, கரெக்டான ஒரு அது ரொம்பவும் தண்ணியாக வேண்டாம், ரொம்பவும் கட்டியாக இல்லாமல் ஓரளவு கிரேவிக்கு நம்ம இது பண்ணி விட்டுடலாம். அது ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கிட்டோம். அதுக்குள்ளே நம்ம முட்டை வந்து ஆம்லேட் போட்டு எடுத்துக்கலாம். நான் ஒரு ஆறு முட்டை வந்து ஆம்லேட் போட்டு எடுக்க போகிறேன். இந்த மாதிரி நம்ம ஒரு குழி கரண்டி, தாளிக்கிற கரண்டியில் சின்ன சின்னதாக போட்டு பெப்பரும் சால்ட்டு போட்டு நம்ம இது ஆம்லேட்டாக போட்டு எடுத்துக்கலாம். நம்ம தோசைக்கல்லில் போட்டிங்கன்னா பெருசு பெருசாக வந்துடும். அதனால இந்த மாதிரி குழி கரண்டியில், தாளிக்கிற கரண்டியில் போட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி போட்டு ஆறு முட்டையும் எடுத்துக்கலாம்.
இந்த இந்த கிரேவி ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக பண்ணிடலாம். இந்த மாதிரி எல்லா முட்டையும் போட்டு எடுத்துக்கிட்டு இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த நேரத்தில் நம்ம கொத்தமல்லி நல்லா போட்டுட்டு ஒரு நிமிஷம் நல்லா கிண்டி விட்டுட்டு இந்த நம்ம போட்டு வச்சுருந்த ஆம்லேட்டெல்லாம் இதில் ஒன்று ஒன்றா அதில் வச்சிடலாம். வச்சுட்டு சுற்றி நம்ம வந்து கிரேவி எடுத்து விட்டுக்கலாம். இதில் அப்படியே வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு அப்படியே குக் பண்ண விடுங்க. செம்ம டேஸ்டியாக இருக்கும். இதில் ஊறிடுச்சுன்னா சப்பாத்திக்கு செம்மையாக இருக்கும் அண்ட் ரைஸுக்கும் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி பண்ணி விட்டுக்குங்க. அவ்வளோதான், சூப்பரான ஆம்லேட் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம வந்து பாயில் பண்ண எக்கு வச்சு ஒரு முட்டை தொக்கு பண்ண போகிறோம். இதுவும் ஈஸியாக பண்ணிடலாம். இதுவும் ரைஸுக்கும் நல்லாயிருக்கும் அண்ட் சப்பாத்திக்கும் நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்குங்க. அதில் ரெண்டு பிரிஞ்சி இலை சேர்த்துக்கிட்டு பட்டை லவங்கம் சேர்த்துக்கிட்டு ஒரு ஒன்று ஒன்று சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா பொரியட்டும். இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நான் ஒரு ரெண்டு வெங்காயம் இல்லைனா ரெண்டு இல்லை மூணு வெங்காயம் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அது கூட ஒரு பத்து பல் பூண்டு சேர்த்து ஒரு நாலு க பச்சை மிளகாவையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும். வெங்காயமும் பூண்டும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நல்லா வதக்கிக்கலாம். இது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிட்டு அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம் வாசனைக்காக. கூடவே ஒரு மூணு தக்காளி நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிட்டு நல்லா வதக்கிக்கலாம். இந்த வெங்காயம் தக்காளி வதங்கிறதுக்காக ஒரே ஒரு ஸ்பூன் சால்ட்டு சேர்த்துக்கிருக்கேன். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சிங்கன்னா ஒரு நல்லா வெந்துடும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு மூடி வச்சிங்கன்னா நல்லா உங்களுக்கு வதங்கிடும். இப்போ பாருங்கள், நல்லா வெங்காயம் தக்காளி சூப்பராக வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் ரெட் சில்லி பவுடர், ஒரு ஒன்றரை ஸ்பூன் கோரியண்டர் அதாவது தனியா பவுடர், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். எந்த அளவுக்கு நமக்கு திக்காக வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். இதுக்கு ஏற்கனவே நம்ம உப்பு சேர்த்துக்கிறோம், இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம இதை மூடி வச்சிடலாம்.
ஒரு ஃபைவ் மினிட்ஸில் உங்களுக்கு சூப்பராக ரெடி ஆகிடும். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ உங்களுக்கு இந்த அளவுக்கு ஓரளவு திக்காக வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம பாயில் பண்ண எக்கை வந்து கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நீங்கள் முழுசாக கூட லைட்டாக கோடு போட்டு சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி கட் பண்ணி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நல்லா உள்ளெல்லாம் உங்களுக்கு அந்த கிரேவி ஊறிடும். அவ்வளோதான், ரொம்ப ஈஸியாக ரொம்ப சிம்பிளாக பண்ணியாச்சு. சூப்பரான ஒரு முட்டை தொக்கு இது. இது மேலே கொஞ்சமாக கொ கொத்தமல்லி போட்டிங்கன்னா சூப்பரான முட்டை தொக்கு ரெடி. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம வந்து உட உடச்சி ஊற்றி முட்டை கிரேவி பார்க்க போகிறோம். முட்டையை உடச்சி ஊற்றி அப்படியே குழம்பு மாதிரியும் வைக்கலாம், இல்லை கிரேவி மாதிரியும் பண்ணலாம். அந்த மாதிரி பார்க்கலாம்.
ஒரு கடாயை வச்சுட்டு எண்ணெயை நல்லா ஒரு அஞ்சு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கலாம் பொடி பொடியாக. அது கூடவே கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். அது கூட எல்லாம் வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு ஸ்பூன் காஷ்மீர் ரெட் புளி சேர்த்துருக்கேன் நான். ரெட் சில்லி பவுடர் கொஞ்சம் கலருக்காக சேர்த்துருக்கேன். இது கூடவே ஒரு மூணு பச்சை மிளகாவையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இதெல்லாம் நல்லா வதங்கட்டும். இந்த ஸ்டேஜில் மூணே மூணு தக்காளி நல்லா பழுத்த தக்காளியை நல்லா ஸ்மாஷ் பண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா இதை வதக்கிக்கிட்டு இது கூட ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகா பொடி சேர்த்துருக்கேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போது இந்த ஸ்டேஜில் ஒரு கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். நமக்கு எந்த அளவுக்கு கிரேவி வேணுமோ அந்த அளவுக்கு நமக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். திக்காக வேணுமானாலும் தண்ணி வேணுமானாலும் கூடவே உப்பு சேர்த்து இது ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் லோ ஃப்ளேம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா பச்சை வாசனைலாம் போய் கிரேவி ரெடியாக இருக்குது. இந்த ஸ்டேஜில் நான் ஒரு நாலு பீஸ் தேங்காவை எடுத்து அரைச்சி நல்லா கிரைண்ட் பண்ணி இதில் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து இது ரெண்டு நிமிஷம் நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். கிரேவி ரொம்ப ஓரளவு தண்ணி ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது. எந்த அளவுக்கு இருந்ததுன்னா உங்களுக்கு சரியாக இருக்கும். இது ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க வச்சுட்டு இந்த ஸ்டேஜில் தான் நம்ம முட்டையை உடச்சி ஊற்ற போகிறோம். முட்டை உடச்சி ஊற்றினீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா அது வந்து சப்பாத்திக்கும் சாப்பிட்லாம், ரைஸ்க்கும் சாப்பிட்லாம். ஸோ நான் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு முட்டை வரைக்கும் இந்த கிரேவிக்கு இப்போ ஊற்றலாம். பட் நான் அஞ்சு முட்டை ஊற்றிருக்கேன். முட்டை ஊற்றுனதுக்கப்புறம் ரொம்ப கிண்டலாம் கூடாது. ஜஸ்ட்டு லைட்டாக திருப்பி லைட்டாக விட் திருப்பி விட்டு இது ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம மூடி வச்சிங்கனாவே சூப்பராக நல்லா குக் ஆகிடும் உங்களுக்கு. இந்த அளவுக்கு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சுட்டு பார்த்தீங்கன்னா சூப்பரான உங்களுக்கு முட்டை கிரேவி ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். உடச்சி ஊற்றின முட்டை கிரேவி. இது கடைசியாக இறக்கும் போது மல்லி இலை போட்டிங்கன்னா, கொத்தமல்லி நல்லா தூவி விட்டிங்கன்னா சூப்பராக ரெடியாக இருக்கும். இதில் இருக்க அந்த மூணு வகை முட்டை கிரேவியுமே ரொம்ப சூப்பராக ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.